வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு காலங்காலமாக நம்ம வீடுகளில் செஞ்ச ட்ரெடிஷ்னல் சுய்யம் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 3 வகை சுய்யம். முதலாவது செய்ய போகிறது பச்சை பயிறு சுய்யம். பச்சை பயிரை ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேங்க, ஊறிடுச்சுங்க. இப்போ குக்கரில் போட்டுடலாம். தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். பயிர் நல்லா ஊறிடுச்சுங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, முந்திரி கொத்துன்னு சொல்லுவாங்க. பச்சை பயிர் சேர்த்துட்டேங்க. இப்போ குக்கரில் விசில் போட்டுடலாம். விசில் வரட்டுங்க. நான் பச்சரிசி உளுந்தும் பயிர் ஊற போடும் போதே ஊற போட்டேங்க. இப்போ ஊறிடுச்சுங்க. மேல் மாவுக்கு மைதா பயன்படுத்தலாங்க. ஆனால் இதில் வர டேஸ்ட் வந்து அதில் வராதுங்க. விசில் அடிச்சிச்சுங்க. இப்போது மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அரிசி உளுந்து ஜாரில் போட்டேங்க. இப்போது அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் அரைக்கணுங்க. மறுபடியும் அரைக்கலாம். இப்போ அரைச்சாச்சுங்க. நைஸாக இருக்குங்க. மாவை வலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நமக்கு மேல் மாவு ரெடிங்க. பச்சை பயிரும் நல்லா வெந்துருச்சுங்க. இதை வடிகட்டிடலாம். பருப்பு தண்ணி எடுத்துடலாம். அந்த தண்ணியை வந்து ரசம் வச்சிடலாம். வெந்த பருப்பை 1 2 மசிக்கலாம். எப்போவுமே பூரணத்தை தயார் பண்ணும்போது வெந்த பருப்பை மிக்சியில் அடிச்சிடாதீங்க. ஏன்னா பருப்பு மொழு மொழு ஆயிருங்க. இப்படியே மசிங்க. மசிச்ச அந்த பருப்போடு நாட்டு சக்கரை, ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அது கூட ஜீரணத்துக்காக கொஞ்சம் சுக்குத்தூள் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். பருப்பில் ஸ்வீட் செய்யும்போது சுக்குத்தூள் சேர்த்தோம்னா ஈஸியாக ஜீரணமாகுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ அடுப்பில் வச்சு கிண்டலாம். கொஞ்சம் இலக்கம் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. தேங்காய் துருவல் சேர்த்த பிறகு சரியாயிருங்க. உடனடியாக சாப்பிட்றா பூரணத்தை அப்படியே வைக்கலாங்க. வச்சு சாப்பிட்றா அடுப்பில் வச்சு கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ கால் மூடி தேங்காய் எடுத்துருக்குங்க. துருவிக்கலாம். இந்த அளவுக்கு பூ பூவாக துருவிக்குங்க. தேங்காய் பூவை பூரணத்தில் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கிராமப்புறங்களில் சுயத்துக்கு செய்கிற பூரணம் இதாங்க. பூரணம் அடி பிடிக்காமல் கிண்டி விடுங்க. பூரணம் ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு மேல்மாவு ரெடியாக இருக்குங்க. பச்சை பயிர் பூரணமும் ஆறிடுச்சுங்க. இது ஆற ஆற நல்லா கெட்டியாயிருங்க. இனிப்பு போதுமான செக் பண்ணிக்கோங்க.
இனிப்பு சரியாக இருக்குங்க. இப்போ உருண்டை பிடிக்கலாம். கையில் லேசாக எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிங்க. நல்ல உருட்டை வருதுங்க. உருண்டை சூப்பராக இருக்குங்க. நல்ல இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. இனிப்பு கம்மியாக இருந்தால் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. இனிப்பு கொஞ்சம் தூக்கலாகவே போடுங்க. இப்போது உருண்டையெல்லாம் பிடிச்சிட்டாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எப்போவுமே பலகாரம் செய்கிறதுக்கு கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுவேங்க. இப்போ மேல் மாவுக்கு கொஞ்சம் உப்புத்தூள் சேர்த்துக்குங்க. அதோட ஏலக்காய் தூளும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் கலந்து விடுங்க. எண்ணெயும் காஞ்சிருச்சுங்க. மாவு ரெடிங்க. இப்போது உருண்டைகளை மாவில் போட்டுக்கலாம். மேல் மாவு ஓரளவுக்கு திடமாக இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க. பூர்ணத்தில் மாவு கோட்டிங் ஆகணுங்க. மாவு பூர்ணத்தோடு கோட்டிங் ஆகும்போது தான் அந்த சுய்யம் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது சுயத்தை திருப்பிக்கலாம். இந்த சுயத்துக்கு வெவ்வேறு இடங்களில் சுசியம்ன்ற பேர் சொல்கிறாங்க. நம்ம சுய்யம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்தது போட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு பொறுமையாக வேக விடுங்க. வேகட்டுங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாங்க மறக்காமல் நம்ம Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஓகேங்க, உங்களுக்கு கையில் எடுத்து போட வராட்டி இந்த மாதிரி பூர்ணத்தை மாவில் போட்டு ரெண்டு பக்கம் பிரட்டி பிரட்டி அப்படியே எடுத்து எண்ணெயில் போடுங்க. இப்படி எடுத்து போடும்போதும் பூரணத்தில் மாவு நல்லா கோட்டிங் ஆகுங்க. இதே மாதிரி எல்லா சுயத்தையும் சுட்டெடுத்துக்கலாம். நமக்கு இப்போ பச்சை பயிர் சுய்யம் ரெடிங்க. அடுத்து பார்க்க போகிறது கடலைப்பருப்பு சுய்யம். கடலைப்பருப்பை ஒரு 1 hour ஊற வச்சுருந்தேங்க. இப்போ ஊறிடுச்சுங்க. கழுவிக்கலாம். நல்லா கழுவிட்டுங்க. இப்போது குக்கரில் வேக போடலாம். குக்கரில் 2 விசில் வரட்டுங்க. கடலைப்பருப்பு நல்லா வேகணுங்க, கொலையக்கூடாதுங்க. இப்படி எடுத்து மசிச்சா நல்லா மசியணுங்க. இந்த அளவு இருக்கணுங்க. அதில் இருக்க தண்ணி இருத்துருங்க. மத்தால அப்படியே கடைஞ்சி விடுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. நல்லா பூ பூவாக இருக்குங்க. இப்போது ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். பருப்பு ட்ரையாக இருக்கணுங்க. தண்ணி அதிகமானால் சீக்கிரம் கெட்டு போயிருங்க. இப்போது சுக்குத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடயே நாட்டு சக்கரை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க.
இந்த பூரணத்தில் இனிப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இனிப்பு பத்தலைங்க, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த பூரணத்துக்கு இனிப்பு சரியாக இருக்கணுங்க. மீதமான நம்ம போலி கொழுக்கட்டை எல்லாம் செஞ்சுக்கலாம். பூரணம் உடனடி காலி பண்ணுறா இருந்தால் வதக்க தேவையில்லைங்க. வச்சு சாப்பிட போகிறோம்னா வதக்கிக்குங்க. நல்லா வதக்கி எடுத்து வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் பயன்படுத்தலாம். கடலை பருப்பு பூரணத்தை நல்லா வதக்கிட்டோங்க. இதுக்கு இட்லி மாவு பயன்படுத்த போகிறேங்க. தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு கரைசல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை ஏலக்காய்த்தூள் இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இட்லி மாவு புது மாவாக இருக்கணுங்க, புளிப்புலாமல் இருக்கணுங்க. பூர்ணம் போட்டோம்னா மாவு வந்து பூர்ணத்து மேலே நல்லா கோட்டிங் ஆகணும். அந்தளவுக்கு அந்த மாவு பதம் இருக்கணுங்க. பூர்ணம் ரெடிங்க. நம்ம ஃபஸ்ட்டு பண்ணது பச்சை பயிறு சுய்யம் பூர்ணத்தை வச்சு ரெடி பண்ணிட்டோங்க. இப்போது கடலைப்பருப்பு சுய்யம். கடலைப்பருப்பு பூரணத்தை உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம், உருட்டிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேங்க. ஆயில் சூடாயிடுச்சுங்க. இந்த பருப்பு பூரணத்தை வச்சு செய்கிற அந்த சுய்யம் நம்முடைய பாரம்பரிய பலகாரத்தில் ஒன்றுங்க. பூர்ண உருண்டைகளை மாவில் முக்கி போடலாங்க. நல்லா வேகட்டுங்க. நீங்கள் சுய்யம் இந்த மாதிரி செய்யும்போது பூரணத்து மேலே மாவு நல்லா கோட்டிங் ஆகிருக்குங்க. மாவு நல்லா லேயர் திக்காக இருக்குங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. மைதா மாவு, அரிசி மாவு இது ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா எது டேஸ்ட்டாக இருக்கும்னா அரிசி மாவு சுய்யம் தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் அரிசி மாவோட திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கனால சுய்யம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகேங்க, நம்ம கடலைப்பருப்பு சுய்யம் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து மூணாவது பாசிப்பருப்பு சுய்யம். இது வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. இதை நல்லா வறுத்துக்கலாம். இந்த பருப்பு வந்து நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து தேங்காய் துருவல் அதையும் வறுத்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூள் ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பாசி பருப்பு அரைச்சுங்க. இப்போ இதை நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது கூடயே தேவையான அளவுக்கு சர்க்கரை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. நைஸாக பொடிச்சிக்கோங்க. அதையும் நம்ம தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு, தேங்காய் துருவல், ஏலக்காய், சர்க்கரை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க.
பாசி பருப்பை எந்தளவு நைஸாக பிடிக்க முடியுமோ அந்தளவு பிடிச்சிக்குங்க. நீங்கள் பருப்பு நிறைய எடுத்தீங்கன்னா மிஷினில் கூட கொடுத்து திரிச்சிக்குங்க. ஆக மொத்தம் நைஸாக இருக்கட்டுங்க. இது எல்லாம் பொடியாக இருக்கிறனால இது ஒரு 1/2 அன் ஹவர் ஊறணுங்க. எனக்கு ஊறிடுச்சுங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக பால் தெளிச்சுக்குங்க. இதில் சூடான நெய் கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ உருண்டை பிடிக்கலாம். நாம் முதலாவது பார்த்தது பச்சை பயிறு சுய்யம். இது பாசி பருப்பு வச்சு செஞ்சுருக்கோங்க. ஒரே பருப்பாக இருந்தால் கூட நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டு மாறுபடுங்க. இப்போது அந்த பூரணத்தை மாவில் போட்டு எண்ணெயில் பொரிக்கலாம். அடுப்பை மீடியம் வச்சுக்கோங்க. சுய்யம் வந்து பொறுமையாக வேகணுங்க. அவசரப்பட்டு திருப்பினீங்கன்னா உடஞ்சிருங்க. நம்ம சுய்யம் ரெடிங்க. நாம் இன்னைக்கு 3 பூர்ணத்தை வச்சு ட்ரெடிஷ்னல் சுய்யம் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான சூப்பரான இந்த சுயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.